வேகமா கொண்டு போங்க சார், வேகமா கொண்டு போங்க. நிறுத்தியாச்சு நிறுத்தியாச்சு. ஏய் நீ யாருப்பா நீ? என்னங்க இந்த மாட்டோட ஓனர்லாம் அப்படி பண்றாங்க? சே அவுக்கல அவுக்கல அவுக்கல.
மாட்டின் உரிமையாளர்கள் பின்னாடி போங்க.
மாட்டு உரிமை பின்னாடி போ தம்பி, தம்பி பின்னாடி போ, பின்னாடி போ.
அந்த செல்போன்ல புடிங்க சாமி.
எப்பா ஏய் பின்னாடி போ, டேய் பின்னாடி போப்பா. ஏய் தம்பி, டேய் ஒன்னு தான் பையன் மேல வராத, டேய் கிளம்பு.
திருப்பரங்குன்றம் வேதா பால் பண்ணை குருவி லட்சுமி வேலு மாடு வெற்றி பெற்றதுப்பா. 18ஆம் படி கருப்பு கே புதூர் விஓ செல்லம் பிரதர்ஸ் மாடுப்பா. விஓ செல்லம் பிரதர்ஸ் மாடு. முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர் காளைக்கும், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு கார் வீரருக்கும், அது மட்டுமல்லாமல் 2 சக்கர வாகனமும் மாண்புமிகு நம்முடைய மாநகராட்சி மேயர் திரு இந்திராணி பொன்வசந்த் அவருடைய சார்பாக கன்றுடன் கூடிய பசு இரண்டும் வழங்க இருக்கிறார்கள். மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் யாருப்பா நீ?
மதுரை மேற்கு ஒன்றிய மலைப்பட்டி வல்லரசு மாடுப்பா. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாலப்பட்டி வல்லரசு மாடு. மதுரை மேற்கொண்டி மாலப்பட்டி வல்லரசு மாடுப்பா. புரிஞ்சு பாரு சேர்மன் ஒரு சைக்கிள். அருமையான காலை, அருமையான வீரர். ஆத்தாடி மாடு வெட்டி போடுவ. சூப்பர் மாடுங்க.
பரிசு அங்கப்பா, பரிசு அங்க.
ஒரு சைக்கிள் நீங்க வாங்கிக்கோங்க. திண்டுக்கல் மாவட்டம் திப்பம்பட்டி திருப்பதி நினைவாக கருப்சாமி கோயில் மாடுப்பா. திப்பம்பட்டி திருப்பதி நினைவாக கருப்சாமி கோயில் மாடு. வீரர் சூப்பர் வீரர். கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. எங்க நம்ம டீமை காணோம்? சத்தமா கேட்கல. காலையில எப்படி ஆரம்பிச்சோ முடிக்கும் போது அப்படி இருக்கணும்.
439.
மதுரை மாவட்டம் கோச்சடை முத்தையாசாமி தொண்டமான்பட்டி செல்லையா மாடுப்பான். புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் Surya Nagar Krishna mutton stall
அங்க போனேன், அங்க போனேன்.
Surya Nagar Krishna mutton stall Rakkayi மாடுப்பான். மாடு மேல சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழுப்புரம் மாவட்டம் குயிலாப்பாளையம் கணபதி நினைவாக ராஜி மாடுப்பான். விழுப்புரம் மாவட்டம் குயிலாப்பாளையம் கணபதி நினைவாக ராஜி மாடு.
அண்ணா விழுப்புரம் மாவட்டத்து மாடு பெரிய மாடு சேர்மன் அண்ணே. மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சேர்மன் சார், பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் விழுப்புரம் மாடு. மாடு சூப்பர் மாடுங்க. ஒரு சைக்கிள் இங்க ஸ்டேஜில் வாங்கிக்கோங்க. மேலவாசல் வீரணன் மாடுப்பா. மேலவாசல் வீரணன் மாடு. மேலவாசல் வீரணன் மாடுப்பா.
மாடு உரிமையாளர் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
தம்பி கொம்பு விழுதுல பிடிக்கூடாது.
கொம்ப பிடிக்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றது.
413 ஏன் கொம்ப பிடிக்கிறீங்க?
ஆனா மாடு ஜெயிச்சிச்சு, மாட்டுக்கு பரிசு கொடுங்க. மதுரை மாவட்டம் ஏர்போர்ட் தொட்டியப்பட்டி வழக்கறிஞர் சோழமலை பெருமாள் மாடுப்பா.
413
வழக்கறிஞர் சோழமலை பெருமாள் மாடு.
413 413 கொம்பு பிடிக்காதீங்க.
413. இங்க பாரு தம்பி, தெரிஞ்சு தெரியாத மாதிரி அப்படியே போறது. டேய் ஏய், நம்ம புதுசு 413 தெரியாது தம்பி. நான் எத்தனை பேரை பார்த்திருப்பேன். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆளு மட்டும் அவரு கொம்பு பிடிச்சா மட்டும் என்ன டவுசர் இழுத்து போட்டுருவாங்க. இது மாதிரி பிடிச்சீங்கன்னு வச்சுக்க,
447 கொம்பு பிடிக்கிறாரு. இப்ப இன்னொரு தடவை கொம்பு பிடிச்சீங்கன்னா வெளியே அனுப்பிடும்.
இன்னொரு தடவை கொம்பு பிடிச்சீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணி வெளியில அனுப்பிச்சிட பாத்துங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கரண் நினைவாக சாக்கிலிப்பட்டி குமரவேல் கந்தன் மாடுப்பான். சார் பிரைஸ கொஞ்சம் வெளியில நீட்டுங்க சார். எடுத்து எல்லாமே தெரியாம வர்றாங்க, எடுத்து வைங்க சார் பிரைஸ.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் கரண் நினைவாக சாக்கிலிப்பட்டி குமரவேல் கந்தன் பிரதர்ஸ் மாடுப்பான்.
தம்பி மாட்டு உரிமையாளர் தம்பி பச்சை சட்டை பச்சை துண்டு.
சார் மைக்ல சொன்னா பரிசு எடுத்து வெளியில நீட்டுங்க சார். எல்லாருமே என்ன கிட்ட வர்றாங்க. ஒரு அண்டா தூக்கி வெளியில வைங்க, அப்புறம் நீங்க மத்ததை எடுத்துக்கலாம். கையில பிடிங்க ஒன்னு எடுத்து சுத்தி வர பார்த்துட்டு நீங்க மைக் இருக்கிறது வராங்க அம்மாளு. கொம்பை பிடிக்காதீங்க, கொம்பை பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது. அவனியாபுரம் AK Gopalakrishnan சார்பாக காளவாசல் முனீஷ் மாடுப்பான்.
காளவாசல் முனிஸ் மாடு. வேணும்னா அகோரி மாதிரி போட்டு இவன் பூரா டிவியை பார்த்து கெட்டு போயிட்டாங்க.
மாட்டு உரிமையாளர்கள் பின்னாடி போங்க, பின்னாடி போங்க.
அது பின்னாடி என்ன எழுதிருக்கானு பாரு சார், ஏபிசி
பச்சை துண்டு, பச்சை துண்டு பின்னாடி போ.
சார்.
மாட்டு உரிமையாளர் பின்னாடி போ,
இந்த பையனை புரியும் சார், புரியல.
பின்னாடி போங்க, இன்னும் பின்னாடி போங்க.
வேட்டையும் டவுசரையும் பாத்தீங்களா இல்ல? ஐயோ ஐயோ போச்சுடா, உன்னெல்லாம் நம்பி நீ கலெக்டரோ எம்மா ஏதாவது யாவும் நினைச்சு பண்ணா நீ கடைசியா இப்படி தெரிஞ்சா என்னடா தம்பி பண்றது? மாடு வெற்றி பெற்றுப்பா, சூப்பர் மாடுப்பா. அது பின்னாடி போட்டிருக்கான் பாருங்க, I love you. GM Udaya Amani brother Samanatham Amrish மாடுப்பா. சாமநத்தம் அம்ரீஷ் மாடு.
தம்பி தம்பி பின்னாடி போ.
சாமநத்தம் அம்ரீஷ் மாடுப்பா. நல்ல அருமையான வெள்ளக்கால பாக்குறதுக்கே அழகா லட்சணமா இருக்கு. புடிச்சு பாரு. காற்றுள்ள போது தூற்றிக் கொள்ளுங்கள். காரெல்லாம் வாங்கணும்னா 10 வருஷம் 5 வருஷம் உழைக்கணும். 15 மாடு 20 மாடு பிடிச்சா ஜம்முன்னு போயிடலாம். நான் மைக்கில் உட்கார்ந்தா கூட என்ன எதை பைக் கூட கிடைக்கும், சைக்கிள் கூட கிடைக்காது. உங்களுக்கு எல்லாம் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்திக்கங்க. ஆஹா பாஞ்சிட்டாய நம்மாலே விட்டுறாதே. ஆத்தாடி வெள்ளக்கால பயங்கரமான மாடா இருக்காங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. திண்டுக்கல் மாவட்டம் பொன்னுமாந்துறை புதுப்பட்டி கைலாசம் மாடுப்பா. புரிஞ்சுப்பார். பொன்னுமாந்துறை புதுப்பட்டி கைலாசம் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஐயப்பா ஐ பயங்கரமான மாடுங்க. கயிறோட அங்க விட்டீங்க இந்த மாடை. நல்ல மாடு போய் கெடுத்துட்டீங்களாங்க தம்பி. பின்னாடி டவுசர் பின்னாடி ஏதோ சிவப்பு அது வருதான்னு பாரு. டவுசர் மட்டுமே பேர்ந்துருக்கான்னு பாரு. ஏதோ பார்ப்பா தம்பி. டேய் உடனே தெரியாது பாடுறா தம்பி நீ. சரிண்ணே சரிண்ணே ஓகேண்ணே. அது உள்ள சிவப்பா போட்டிருக்காரா டவுசர். குளமங்கலம் சிவப்பா ஏதோ வருதான்னு பாருன்னா டவுசர் கலருங்கிறாங்க. குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடுப்பா. குளமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடு. புரிஞ்சு பார், தொட்டு பார். ஒரு சைக்கிள் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஜெயிச்சார்.
412 412
வில்லாபுரம் அமரன் பிரதர்ஸ் மாடு. காவல்துறை பால் அவர்கள் சிறப்பா கொண்டு வரப்பட்ட மாடுப்பா.
677 சார்.
வில்லாபுரம் அமரன் பிரதர்ஸ் மாடு. புரிஞ்சு பார். காவல்துறை பால் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மாடு வில்லாபுரம் அமரன் பிரதர்ஸ் மாடு. ஒரு ஆளு மட்டும். வீரர் ஜெயிச்சார்.